அனைவருக்கும் வணக்கம். தமிழக திட்டங்கள் பற்றி பார்ப்போம். திட்டங்கள் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆல்ரெடி குரூப் 4ல் வந்து விடியல் பயண திட்டம் சொல்லி கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஜிஎஸ்ல டேட் என்னன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. டேட்டு, அதோட ஊர், எங்கே ஸ்டார்ட் பண்ணாங்க, அதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை. கலைஞர் மகளிர் உரிமை தொகைனா 1000 ரூபா கொடுக்குறாங்களா மாதம் மாதம், அதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை சொல்கிறாங்க. இது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா 15 செப்டம்பர் 2023 தர்மபுரி மாவட்டம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு விடியல் பயணம் திட்டம். விடியல் பயண திட்டம் இந்த கொஸ்டின் தான் கேட்டிருந்தாங்க குரூப் 4ல். விடியல் பயண திட்டம்னா 8 மே, மே 8ஆம் தேதி 2021இல் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. மக்களை தேடி மருத்துவம். மக்களை தேடி மருத்துவம் நாமளே போய் மருத்துவம் கொடுக்குறோம், அதான் மக்களை தேடி மருத்துவம் சொல்கிறாங்க. அது வந்து 5 ஆகஸ்ட் 2021, ஆகஸ்ட் 5ஆம் தேதி 2021இல் கிருஷ்ணகிரி மாவட்டம் அங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு முதலமைச்சரின் காலை உணவு திட்டம். காலை உணவு திட்டம் வந்து 15 செப்டம்பர் 2022இல் மதுரை மாவட்டம், மதுரையில் சிம்மக்கல் அந்த பிளேஸில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. புதுமை பெண் திட்டம் வந்து 5 செப்டம்பர் 2022இல். நான் முதல்வன் திட்டம் 1 மார்ச், மார்ச் 1 2022. இல்லம் தேடி கல்வி திட்டம் நம்மளே போய் வீட்டுக்கு போய் சொல்லிக்கிறாங்களா, அந்த டீச்சர்ஸ்லாம் வீட்டுக்கு போய் சொல்லிக் கொடுப்பாங்க, அதான் இல்லம் தேடி கல்வி திட்டம். கொரோனா வந்துச்சுல அப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க. 27 அக்டோபர் 2021இல் விழுப்புரம் மாவட்டம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம் வந்து 23 மே 2022 ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. எங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. முதலமைச்சரின் முகவரி திட்டம். முதலமைச்சர் முகவரி திட்டம் வந்து 14 நவம்பர் 2021. மக்களுடன் முதல்வர் திட்டம் வந்து டிசம்பர் 18 2023, ஒரு 2 இயர்ஸ் முன்னாடி கோயம்புத்தூர் மாவட்டம், அங்கே தான் மக்களுடன் முதல்வர் திட்டம் சொல்லி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இன்னுயிர் காப்போம் 48 நம்மை காப்போம் இந்த திட்டம் வந்து 18 டிசம்பர், அதே டேட் தான் வருது. மக்களுடன் முதல்வர்னா 18 டிசம்பர், அதே மாதிரி இன்னுயிர் காப்போம்னாலும் 18 டிசம்பர். இது 2023, இது 2021. எங்கன்னா மேல்மருவத்தூரில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இன்னுயிர் காப்போம் திட்டம் வந்து மேல்மருவத்தூரில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. வானவில் மன்றம் 28 நவம்பர், நவம்பர் 28 2022இல் திருச்சி மாவட்டம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. Thank you friends.